அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லாத்துக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மான சாமி
இப்போ கடவுள் வந்து எந்த கடவுள் வந்து எந்த இடத்தில் இருக்கிறார்?
கிட்ட வச்சு கிட்ட வச்சு. கடவுள் வந்து எங்க இடத்துல இருக்கிறார் பதில் சொல்லாமா? அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணோம், நாம எந்த இடத்துல இருக்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாமளே எந்த இடத்துல இருந்து தெரியலன்னா கடவுள் எங்க இருக்கிறாருன்னு சொன்னா தெரிஞ்சிருமா? தெரியாது. அப்போ கடவுள் உருவம் இல்லை, ஒளின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்படி இருக்கிறான் அப்படி இருக்கிறான்னு சொல்ல முடியாத ஒரு பொருளை இங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டேன்னா என்னை விட பெரிய முட்டாளே யாரும் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணோம், கண்ணுக்கு தெரிஞ்ச சாட்சியாக நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன். அப்போ நான் முதல்ல எதை தேடணும் அப்படின்னா இறைவனையே தேடக்கூடாது. ஏன்னா அவன் காட்சிக்கே வரமாட்டான். அப்போ நான் என்ன பண்ணேன், முதல்ல நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்த நீங்கள் புரிஞ்சிங்கன்னா அந்த இடத்த தாண்டின உடனே இறைவன் தான் அங்கே இருப்பான்றதே தெரிஞ்சுப்பீங்க. புரியுதுங்களா? அப்போ நாம் எதை தேடி போனோம், நான் முதல்ல எங்கே இருக்கிறன்றதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இறைவனை பற்றியே விட்டுடுங்க. புரியுதுங்களா? நீங்கள் நீங்கள் உங்களை தேடி என்னைக்கு கண்டுபிடிக்கிறீங்களோ அன்னைக்கு இறைவன் யாருன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்திடுவாங்க. சரிங்களா? அந்த இடத்த முதல்ல பாருங்க. இங்கே ஐயா வந்து இறைவனை கற்று இறைவனை காட்டுறேன், இறைவனை இங்கே பார்க்க வேணுமா, வாங்க வாங்கன்னு கூவிலாம் யாரும் சொல்லலை. உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க வேணுமா அப்படின்னா இங்கே வாங்க. இறைவனை பற்றி தெரிஞ்சுக்க வேணும்னா அதை யார் சொல்லிக் கொடுக்குறாலும் அங்கே போங்க, இங்கே வராதிங்கன்னு தான் சொல்லுவார். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் பாடம் வாங்கினீங்கன்னா இந்த தெளிவு இருக்கணும் முதல்ல. இந்த இடம் தான் யாருன்னு ரமணன் சொன்னார் இல்லையா, நீ யாரு கண்டுபிடி, நீ யாருன்னு தேடு அப்படின்ன மாதிரி அதுக்கு ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறது தான் இந்த இடம். ஆனால் நீங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா, உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா இறைவன் யாருன்றதை நீங்கள் தேடவே வேணாம், அவன் அவனாவே உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்பான். சரிங்களா? அதுதான் சார்.
அப்புறம் சாமி, ஜீவசக்தியான வாயுவின் ஆற்றல், அற்புத ஆற்றல் பற்றி தெரியும்.
அதாவது மூச்சோட சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஆ அற்புதமான ஒரு ஆற்றல் வரும் இல்லைங்களா?
ஆமாம், அது அற்புதமான ஆற்றலாக மாறுறதும் அதுதான்.
அது
உங்களை அனாவசியமாக சாய்க்க போகிறது ஒரு மூச்சாக மாறுறதும் அதுதான்.
ம்
சரிங்களா? இதுக்குள்ளே இந்த ரெண்டு மூக்கு வழியாக ஓடக்கூடிய மூச்சு வந்து உங்களை அழிச்சிட்டு தான் முடியும். ஏன்னா உங்கள் ஆயுசை அது தினமும் கொண்டு போகுது வெளியே.
ம்
நம்ம நினச்சிக்கிறோம் ஆக்சிஜனை உள்ள வாங்கிக்கின்னு கார்பன் டை ஆக்சைடு அது வெளியே தள்ளுதுன்னு. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னா, நாம் உள்ளே வாங்கக்கூடிய அந்த ஆக்சிஜன் ஆனது எரிஞ்சு நம்ம ஆயுசை வெளியே கொண்டு போகுது. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் உள்ள ஒரு ஜோதி எரிஞ்சின்னு இருக்குது. அந்த ஜோதி எதுன்னு நாம தெரியாம நாம என்ன பண்றோம், இந்த மூச்சை கண்டபடி ஓட்டுறோம்.
புரியுதுங்களா? இந்த கண்டபடி ஓடுற மூச்சு என்ன ஆகுது? உள்ள போகிற ஜோதியை எரிச்சு நம்ம ஆயுசை முடிச்சிட்டு போகுது. ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி நாடி நாட்களாம் கழிந்து போய் வாடி வாடி போன மாணவர்கள் எண்ணிறந்து கோடிய. வாடி வாடி போனவங்க எண்ணிறந்த கோடிய. ஏன் அப்படின்னா இறைவன் ஜோதியா இருக்கிறான், தான் மூச்சு தான் அதை எரிச்சுன்னு இருக்குது. அந்த ஜோதி எரியுது காரணம் எதுனா, இங்கே உள்ள உள்ள ஓடி இருக்கிறது தான் மூச்சு தான். வெளியே ஓடுற மூச்சு என் ஆயுசை குறைக்குது. அதே மூச்சு எனக்குள்ள ஓட ஆரம்பிச்சா அந்த ஜோதியானது நிலைச்சு நிற்குது. ஆனா இந்த பாழா போன ஒரு கூட்டத்துக்கு தெரியாம எதை எங்க போய் தேடுறான்? மூச்சை வெளியே வெட்டுறான். ஏன்? கடவுளை வெளியே வச்சு பார்க்கறான். புரியுதுங்களா? அப்ப திருவண்ணாமலையில் ஏற்ற தீபம் எங்க இருக்குதுன்னா உள்ளுக்குள்ள இருக்குது. அந்த தீபம் அணையாது இருக்கிற வரைக்கும் நமக்கு பேரு அம்மா அப்பா வச்ச பேரு சொல்லி கூடுவாங்க. அந்த தீபம் ஒரு நாள் அணைஞ்சிருச்சுன்னா
சொல்லி முடிஞ்சுச்சு.
பிணான்னு பேரை மாத்திடுவாங்க. இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டான். முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர். விடிஞ்சிருள் ஆவது கண்டு. விடிஞ்சா இருள் போய் ஒளி வரும்ன்றது தெரியாம இந்த விளக்கு அணைஞ்சி போச்சுப்பா அழுகுறான். அடடா இந்த விளக்கு அணைஞ்சி போச்சுப்பா, இங்கதான் அணைஞ்சி போச்சு. அந்த விளக்கு என்ன பண்ணான்? இன்னொரு விளக்குல போய் எரியும். அந்த விளக்கு மாறி இருக்குது. இந்த உயிர், இந்த உடம்புன்றது அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல எரிஞ்சிருக்கிற ஒரு தீபம் தான் உயிர். அப்ப இந்த உடம்பை விட்டு இந்த தீபம் வெளியே போச்சுன்னா என்ன பாவம்னா இன்னொரு விளக்குல போய் அது எரிய போயிடும். நீ அது தெரியாம இந்த உடம்பை பூச்சி ஏன்டா அழுகுறன்னு கேட்கிறாரு. இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டான் முடிஞ்சது அறியார். அங்க என்ன நடந்துனே தெரியாம நீ இந்த வெறும் மண்ணு கூட கட்டி அழுதுட்டு இருக்கியே. அவன் எங்கேயோ போய் பிறந்துட்டான். அவன் எங்கேயோ பிறந்தது தெரியாம இவன் தான் நினைச்சுன்னு இவன் செத்துட்டானே இவன் செத்துட்டானே அழாத. புரியுதுங்களா? அப்ப இறைவன் இந்த கூ இந்த ஒளியை போய் வேற வேற தீபத்துல ஏத்துறான், வேற வேற விளக்குல ஏத்தி வச்சுட்டே இருப்பான். புரியுதுங்களா? ஆனா அது தெரியாம நாம ஓடி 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 போய் உலகத்தெல்லாம் தேடின்னு ஒரு நாள் அழிஞ்சு போறோம். அப்ப அந்த உயிர் சக்தின்றது நமக்குள்ள அணையாம இருக்கிற அந்த ஜோதி தான் சாமி. புரியுதுங்களா? அந்த ஜோதி இருக்கிற வரைக்கும் தான் அந்த பலம். நாம ஒரு பொருளை எடுக்கணும்னா கூட வெறும் எடுக்க முடியாது. நாம கொஞ்சம் தம் கட்டினா தான் அந்த பொருளையே தூக்க முடியும். அப்ப அந்த சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா அந்த காத்துன்னு ஒரு பொருளால தான் சக்தியே வரும். புரியுதுங்களா? அதுதான் சார்.
மூன்று மன்றத்துக்குள்ளே ஓடுகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே கபாலமேற்று வல்லீரே.
ஆமாம், அதான் இப்போ சொன்னேன் இல்லையா, மூச்சானது வழக்கமாக மூன்று மண்டலத்தில் போல, இந்த ரெண்டு மண்டலத்தோட தான் ஓடி ஆடினுக்குது.
ம். ம்.
இதை நம்ம சாமர்த்தியமாக மூன்றாவது மண்டலமான சந்திர மண்டலம் ஏற்றணும்.
ஆ.
புரியுதுங்களா? அந்த சந்திர மண்டலம் ஏற்றினா என்ன ஆகும் அப்படின்னா, ஈராறு கலையில இந்த மூச்சானது ஓடினுது. எப்படி எத்தனை ஓடினுது? பன்னெண்டு கால் வாங்கி அந்த குதிரை அதான் சொல்லுவார். குதிரை இந்த கா இந்த காலுக்கு இந்த குதிரைக்கு எத்தனை கால் அப்படின்னா பன்னெண்டு கால். அப்படி போய் விரயமாயினுக்குதுப்பா இந்த மூச்சு. இதை நீ என்ன பண்ணணும்னா இந்த சூரிய நாடி சந்திர நாடின்றதெல்லாம் நீக்கி மேல்நிலையில நீ ஏத்தனா அந்த மூச்சுக்கோட பேர் என்னன்னா சந்திரன். எது? சந்திர கலையில உன் மூச்சு போய் நிற்கும். அது எத்தனை கலையில போய் நிற்கும்னா பதினாறு கலையில போய் நிற்கும். அதனாலதான் சிவபெருமான தலையில சந்திரனை சூடியிருக்காரு. ஏன் சூரியனை சூட்டியிருந்தாண்ணா? சூரியனை வச்சிருக்கலாம்ல, நல்லா பிரகாசமா இருந்திருக்குமே. அவர் சூரியனை எடுத்துன்னு போல. ஏன்னா அங்கே சூரியனுக்கே வேலை கிடையாது. ஏன்னா இந்த மண் இந்த மண்டலம் வந்து மண்டலம் வந்து சந்திர மண்டலம். உன்னோட மூச்சானது அங்கே போய் நிறுத்தினா அந்த கலை எங்க இருக்குன்னா பதினாறு கலையில போய் நிற்கும். இங்க எத்தனை கலையில ஓடுது? அறுபத்தி நாலு கலையில ஓடிட்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் நீக்கி பதினாறு கலையில நான் மேலே போய் நிறுத்தினா அதுக்கு பேர் என்னது? வாசி. ஆனா என்னால மூச்சே ஒழுங்கா ஓட தெரியல, நான் எங்கேருந்து வாசியை பண்ண முடியும்? புரியுதுங்களா? அப்போ அந்த வாசி ஏறினா அது சந்திர மண்டலில் ஏறும். அந்த கலைக்கு பேர் பதினாறு கலையில் அந்த மூச்சானது ஏறி நிற்கும். அன்னைக்கு அது புரிஞ்சிடும். சரிங்களா? மூன்று மண்டலத்தையும் முட்டிய தூணு எதுன்றதை அன்னைக்கு நம்ம அதை ஏறும்போது புரிஞ்சிடும். இப்போ சொன்னால் அது புரியாது. சரிங்களா?
உடல் உடலில் ஒரு வாய்வு, அதை நாம் காப்பாற்றினா நாமளும் ஈசனே ஆகலாம். அது என்ன வாய்வு?
ஆமாம், உடம்புக்குள்ள ஓடிடுறது பிராணன்ற ஒன்று தான் சாமி. சரிங்களா? மொத்தம் மொத்தம் எத்தனை வாயுக்கள் இருக்குது? பத்து பத்து வாயுக்கள் இருக்குது. அந்த பத்து வாயுக்கள்ல தலையானது எதுனா அஞ்சு வாயுக்கள்.
ம்
அதில் பிராணன் எப்படி முக்கியமோ அபானனும் அவ்வளோ முக்கியம். யாருக்கு அப்படின்னா சராசரி மனுஷனுக்கு பிராணனே போதும்.
ம்
அபானன்றது அவனை அதுக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நமக்கு பிராணன் எந்த அளவுக்கு முக்கியமோ அபானனும் அந்த அளவுக்கு முக்கியம்.
ம்
புரியுதுங்களா? ஏன்னா சராசரி மனிதனுக்கு அபானன் ஒரு அந்த பொருளை அழிச்சிட்டு தான் வெளியே போகும். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நாம இந்த பத்து காலையும் பத்து காத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு காத்தா நிறுத்துறோம். கடைசியில் அது என்னவா மாறும்னா இந்த பிராணனே அபானனா மாறி நிற்கும்.
ம்
எந்த பொருள் அழிக்கு தன்மை உள்ளதோ அந்த பொருளை இந்த இந்த உடம்பையே காப்பாற்றுற பொருளாக மாறும். எப்போ பத்து பொருளை ஒன்று சேர்ந்து அபானில் போய் நின்னால்.
ம்
புரியுங்களா? அப்போ அதுக்கு பேர் என்னது? தனஞ்சயன்.
தானே. ஆ,
அந்த வாயுக்கு பேர் தனஞ்சயன். புரியுதுங்களா?
அது எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குது சாமி?
எந்த இடத்துல இருந்துன்னா மேலோட்டமாக வேணா சொல்லலாம்.
ஆ,
அது இந்த சிரசுன்ற இடத்துல இருக்குது.
சரி.
நாம் குறிப்பாக சொன்னோம்னா அந்த இடத்த இவங்க பிடிச்சிப்பாங்க.
ம்,
இது இதுக்கு மேலே தான் இருக்குது. புரியுதுங்களா?
புரியுது.
அந்த வாயு செத்தவனுக்கு இந்த உடம்பை அழுக வச்சு தான் வெளியே போகும் மூணு நாள் கழிச்சு.
ம் ம்
ஆனால் ஒரு யோகிக்கு இந்த உடம்புல அழியா தன்மை.
ம்
பாம்புக்கு விஷம் எப்படி அடுத்தவனை கொட்டினா தானே அது விஷமாக மாறும்.
ம்
ஆனால் பாம்புக்கு அந்த விஷம் அதை ஒன்றும் பண்ணாத மாதிரி யோகிக்கு உடம்பை கெடுக்கக்கூடிய ஒரு காத்தானது உடம்பை காப்பாற்றுற பொருளாக மாறும். அதுக்கு பேர் என்னது? தனஞ்சயன் வாயு, அபானன்னு சொல்லுவாங்க.
தனஞ்சயன். புரியுது.
சரிங்களா?
அடுத்தது எல்லாத்துக்குமே நிழல் இருக்குது.
ஆமாம்,
ஆன்மாவுக்கு நிழல் தான்.
ஆன்மாக்கு நிழல் எதுன்னா இந்த உடம்பு தான் சாமி. ஆன்மானதே ஒளி தேகம்.
ஆ
அந்த ஒளிக்கு உடம்பு நிழலாக இருக்குது எதுன்னா இந்த உங்கள் உங்கள் உடம்பு தான். புரியுதுங்களா? ஒரு நாள் அந்த நிழலை அதை போட்டுட்டு ஒளியாக மாறி மேலே போயிடும்.
ம் ஆமாம்.
அதுக்கு பேர் என்னது? போனோன்னுவாங்க. புரியுதுங்களா? அப்போ எது சாட்சியாக இருந்ததுன்னா அந்த நிழல் சாட்சியாக இருந்தது. அப்போ ஆன்மாக்கு நிழல் எதுன்னா உடம்பு தான்.
உடம்பு சரி.
புரியுதுங்களா? அது சார்.
கதாகதம் பிராணாயாமம் அது எப்படி செய்கிறது?
ம் கதாகதம்னாலும் பிராணாயாமம் தான்.
ம்
இதுக்கு பல பேர் சொல்லிக்கலாம். புரியுதுங்களா? உங்கள் புள்ள உங்களை வந்து அப்பான்னு கூப்பிடுவாங்க, உங்கள் அப்பா உங்களை புள்ளன்னு கூப்பிடுவாரு, உங்கள் வீட்டுக்காரம்மா மாமான்னுவாங்க. ஆனால் எல்லாம் யாரை குறிக்குது?
எல்லாம் ஒரே.
உங்கள் ஒருத்தர் தான் குறிக்குது.
சரி.
அந்த மாதிரி கதாகதம் பிராணாயாமம் எல்லாம் சொல்றது எதுனா இந்த மூச்சு பயிற்சி தான். புரியுதுங்களா?
ம் சரி சரி.
இதுதான் சாமி விஷயம்.
இன்னொரு கேள்வி. இப்போ ஒரு குழந்தை ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கிறாங்கன்னா அப்புறம் சாவர வரைக்கும் ஃபஸ்ட்லேருந்து எல்லாம் ஒழுக்கமாக இரு, ஒரு பக்தியிலையும் ஒழுக்கமாக இரு, பக்தியிலையும் ஒழுக்கமாக இரு, ஆன்மீகத்திலையும் ஒழுக்கமாக இரு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒழுக்கத்தை சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் அது எப்படின்னா மக்களுக்கு தெரியும்
ம் என்ன பண்ணுறது தெரியலையா?
எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோம்.
எந்த வேலை ஒழுக்கம்னா என்ன? முதல்ல சாமி, ஒரு வேலை செய்கிறோம், எதை செய்கிறோமோ அதை மட்டுமே நிற்கிறதே பெரிய ஒழுக்கம்.
ம்
இன்னைக்கு நம்ம பேர்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனையை ஒரு வேலை நாம் செஞ்சுன்னு இருப்போம், நம்ம மனசு ஆயிரம் வேலையை செஞ்சுன்னு இருப்போம். அப்போ நம்மளாம் ஒழுக்கத்திலே இல்லைன்னு அர்த்தம். கற்பு என்னன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ என்ன சொல்லுவாங்க வழக்கமாக கற்புன்னா என்னன்னு சொல்லுவாங்க? ஒரு மனைவி ஒரு கணவன் அப்படின்னு வாழ்ந்தா கற்பு. அப்போது எண்ணம் ஏன் கெடு கெடுது, அது ஏன் ஒழுக்கம் இல்லாமல் இருக்குதுன்னா, ஒரு வேலை செய்கிறோன்னா அந்த எண்ணத்தை வெண்ணமோ எண்ணமோ அங்கேயே இருக்கணும். அந்த வேலையிலே இருந்தால் அது பேருக்கு ஒழுக்கம்.
ம்
அப்போ படிக்கிற வயசில் படிக்கணும், வேலை செய்கிற வயசில் வேலை செய்யணும். அதான் ஐயா சொல்லுவாங்க, ஒரு மனைவி கிட்ட கணவனாயிரு, பிள்ளைகிட்ட அப்பனாயிரு, அம்மா கிட்ட நீ பிள்ளையாயிரு, தெய்வத்துக்கு முன்னாடி பக்தனாயிரு, குருவுக்கு முன்னாடி நீ சீடனாயிரு. இப்படி யாருக்கிட்ட என்னவா இருக்கணும் தெரிஞ்சா அவனுக்கு போய் தான் சாமி ஒழுக்கமாகறான் அர்த்தம். இது யார் எங்க இருக்கிறோன்னு தெரியாம மாறி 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 பண்ணா அவனுக்கு ஒழுக்கம்னா என்னன்னு தெரியல.
இல்லை,
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ இந்த நிலையை முதல்ல அறிஞ்சிக்கணும். அதுக்கு அந்த நிலையில் நிற்க நின்னா அவன் ஒழுக்கமா இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் சார்.
ம்
சரிங்களா?
ஆத்மா.
சரி, ஆத்மா சார்.